திரையுலகம் போட்டி நிறைஞ்சதாகவே மாறியிருக்கு. புதிய கதாநாயகிகள் வரத்து அதிகமாக இருக்கு. வருடத்துக்கு நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட புதுமுக நடிகைகள் அறிமுகமாகிட்டு இருக்காங்க. அவர்களில் ஒரு சிலரை தவிர மற்றவங்க தாக்கு பிடிக்க முடியாமல் ஒரே படத்திலேயே காணாமவும் போயிடுறாங்க. இளம் கதாநாயகிகள் மத்தியில் பத்து வருடங்களை தாண்டி நடிச்சிட்டு இருக்கும் மூத்த நடிகைகள் தங்களோட மார்க்கெட்டை தக்க வச்சுக்க சவாலாகவே இருக்குது. அவங்க சினிமாவில் தொடர இளம் நடிகர்களோட ஜோடி சேரும் இந்தி நடிகைகள் தந்திரத்தை கையாள தொடங்கியிருக்காங்க. இந்தியில் முன்னாள் கதாநாயகிகள் ஷில்பா ஷெட்டி, ராணி முகர்ஜி, தபு இவங்க உள்ளிட்ட பலர் இளம் நடிகர்களோட ஜோடியாக நடித்ததன் மூலம் வயதான பிறகும் சினிமாவில் நீடிக்கிறாங்க. இப்போ தீபிகா படுகோனே, கரீனா கபூர், கத்ரீனா கைஃப், அனுஷ்கா சர்மா உள்ளிட்டோர் இளம் கதாநாயகர்களோட ஜோடி சேர்ந்து தங்களோட மார்க்கெட்டை தக்க வச்சுட்டு வராங்க. அவர்கள் பாணியை இங்குள்ள நடிகைகளும் ஃபாலோ பண்ணுறாங்க. ரஜினிகாந்த், பாலகிருஷ்ணா இவங்களோட நடித்த மூத்த நடிகை அப்படின்னு முத்திரை குத்தப்பட்ட நயன்தாரா இப்போ இளம் கதாநாயகர்களோட நடிக்கிறதுல தீவிரம் காட்டுறாங்க. விஜய் சேதுபதியோட அவர் ஜோடி சேர்ந்த நானும் ரவுடிதான் படம் வசூலை அள்ளிச்சு இன்னொரு படத்துலையும் விஜய் சேதுபதியோட நடிக்க இருக்காங்க. சிவகார்த்திகேயனோட புதுப்படம் ஒன்றுலையும் ஜோடி சேர்றாங்க. கமலஹாசன், சிரஞ்சீவி, வெங்கடேஷ் இவங்களோட நடித்த த்ரிஷா மூத்த நடிகை அப்படிங்கிற இமேஜை மாற்ற வயது குறைந்த நடிகர்களோட ஜோடி சேர கதை கேட்குறாங்க. தற்போது நாயகி, மோகினி, போகி படங்களில் இளம் நடிகர்களோட நடிச்சிட்டு வராங்க. ஆரம்பத்தில் வெங்கடேஷ், நாகார்ஜுனா போன்ற மூத்த நடிகர்களோட நடித்த அனுஷ்கா இப்போ ஆர்யா, ராணா பிரபாஸ் அப்படின்னு இளம் நடிகர்களோட நடிக்கிறதுல ஆர்வம் காட்டுறாங்க. பாக்மதி படத்தில் ஆதியோட நடிக்கிறாங்க. இளம் நடிகர்களோட நடிக்கிறதன் மூலம் இன்னும் நான்கு ஐந்து ஆண்டுகள் கதாநாயகியாக நீடிக்க முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க. விஜய், விக்ரம், சூர்யா, மகேஷ் பாபு, பவன் கல்யாண் இவங்களோட நடித்த சமந்தா இளம் தெலுங்கு நடிகர் நிதினோட தற்போது நடிக்கிறாங்க. நாக சைதன்யாவுடன் நடிச்சிருக்காங்க. இது போல மூத்த நடிகர்களோட நடித்த தமன்னா இப்போ விஜய் சேதுபதி, ராணான்னு இளம் நடிகர்களோட ஜோடியாகவே மாறியிருக்காங்க. காஜல் அகர்வால், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பல நடிகைகள் இளம் நடிகர்களோட ஜோடி சேர விருப்பம் காட்டுறாங்க.